துலா ராசி துலா லக்னத்திற்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான கிரக நகர்வுகள் மூன்று நம்மளுக்கு வந்து ரெண்டு என்ற இடத்துல நல்லா வந்து உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெருகும். உங்களுக்கு நல்லா வந்து ஒரு தனலாபம் கிடைப்பது. நீண்ட நாளாக வந்து தொழிலில் வந்து நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு அருமையான தொழில் மாற்றங்களை வந்து கொடுப்பது. நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு டிராவல், ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, ஒரு விருந்தில் கலந்து கொண்டு குடும்ப உறவுகளோடு பேசி மகிழ்வது. பெண்களுக்கு இதான தேவை. ஒரு பழமொழியே இருக்குது, மாமியார் வீட்டுக்கு போனால் மாமியார் வீட்டுக்காமா போற அப்படின்னு கேட்டால் ஆமா அப்படின்னு சோகமாக தலை குனிஞ்சிருவாங்களாம். அம்மா வீட்டுக்கு அம்மா போறேன்னா ஆ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தலையாட்டுவாங்களாம். அந்த மாதிரி இந்த காலகட்டம் பிறந்த வீட்டில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி பிறந்த வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, கூப்பிட்டே உங்க பங்கு வந்துடும். உங்களுக்கான எல்லா விதமான விருப்பங்கள், கையில் வந்து பணம் தங்கும். தங்கம் இப்போ தங்கம், பெண்கள் வந்து இப்போ தங்கம் ஒரு சவரன் ஒரு லட்சம், இப்போ நாங்கள் நீங்கள் வாங்க போறீங்க பத்து பவுனு, அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? முகமெல்லாம் வந்து புன்சிரிப்பாகவே இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் நல்ல வந்து ஒரு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, நல்ல தொழில், நல்ல வந்து ஒரு மன நிறைவு, நல்ல ஒரு சிந்தனை தெளிவு, இதெல்லாம் கொடுத்து ஆரோக்கிய மேம்பாட்டை கொடுக்கும். ஏன்னா சனி உச்சமாகக்கூடிய ராசி, எப்பவும் ஆரோக்கிய குறைபாட்டால் அவதிப்பட்டு கொண்டிருந்த துலாமிற்கு இப்பொழுது அடித்தது ஜாக்பாட்.